ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் ஒரு மந்திரவாதியாக இருந்த மனிதர் ரட்சிக்கப்பட்ட ஊழியக்காரராக மாறிட்டார். அவரோடு பேசி கொண்டிருக்கும் போது எப்படி மாறினீங்க? அவர் சொன்னாரு, எங்களுடைய பரம்பரையே வந்து மந்திரவாதம் செய்யறது, தாத்தா அப்பா அப்புறம் நான், தொழிலே அதான், இதான் வருமானம், இதை வச்சுதான் வாழ்க்கை, அப்படி வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய மகள் இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டாள். யாரோ சொல்லி இருக்கிறாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டு என்கிட்ட வந்து பேசினாள். இயேசுதான் மெய்யான ஆண்டவர், அவர் தான் வானத்தை பூமி உண்டாக்கினவர், இந்த மந்திரவாதெல்லாம் பண்ணாதங்க, இது பாவம் சாபம்னு பேசினா எனக்கு கோபம் வந்து விட்டாரு. பரம்பரையா நம்ம தொழில் செய்யறோம், எத்தனை ஆவிகள் எனக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது, நீ இப்படி பேசாதன்னு சொல்லி சண்டை போட்டு அதோட நிக்கல. அவ ஜெபிக்க ஆரம்பிச்சதுனால இந்த ஆவிய வீட்டுக்குள்ள வர மாட்டேங்குது, மந்திரவாதம் பலிக்க மாட்டேங்குது, அது டிஸ்டர்ப் ஆகுது. இவ ஜெபிக்கிறா, அந்த கடவுள் பேரை சொல்லி இயேசு இயேசுன்னு, அதனால என்னுடைய மந்திரவாதம் செயல்பட மாட்டேங்குதுன்னு சொல்லி கோபம் வந்து விட்டாரு. நான் சொன்னேன், இந்த வீட்டுல ஒண்ணு நீ இயேசுவை விடணும், அல்லது நீ இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி. அவன் முடியாது, எனக்கு இயேசுதான், நான் அவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டான். அதனால வீட்டை விட்டு விரட்டிட்டேன்றார். தகப்பனார் வீட்டை விட்டு விரட்டின உடனே அந்த ஊர்ல இருக்கிற சொந்தக்காரங்க வீட்டுல அவள் தங்கி கொண்டு போய் வயல்ல வேலை செய்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாள். ஒரு நாள் இவர் பார்த்தாரு, வைராக்கியம், நம்ம மகள் இப்படி போயிட்டாள், அவளை திரும்ப கொண்டு வரணும், விடக்கூடாது, இந்த இயேசுவை விட்டுட்டா வரணும்னு சொல்லி மந்திரவாதம் பண்ணி அவளை கொண்டு வரலான்னு சொல்லி ஒரே பலியெல்லாம் செலுத்தி மந்திரவாதம் பண்ண ஆரம்பிச்சார். நல்லா அவர் போட்டு மந்திரவாதம் செஞ்சுக்கிட்டே இருக்கார். மகள் அந்த ஆவி தாக்கி அவளை திரும்ப கொண்டு வரணும்னு மகளுக்கு ஒரு விதமா மந்திரவாதம் செய்கிறார். அப்படி செய்து கொண்டே இருக்கும்போது திடீரென்று பிரகாசமான வெளிச்சம், அதுல ஒருவர் வந்து நிக்கிறாரு. இவர் வந்து சொல்றாரு, எத்தனை ஆவிகளை நான் பார்த்திருக்கிறேன், மந்திரவாதம் போட்ட ஆவிகள் தான் வரும், இதுல ஒரு நபர் வந்து பிரகாசமா வந்து நிக்கிறாருன்னு சொல்லி பயந்து நடுங்கி பார்த்தேன்னா நீங்க யாருன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் இயேசு, உன்னுடைய மகள் ஆராதிக்கிற இயேசு, அவள் என்னுடைய மகள், அவளுக்கு விரோதமாய் மந்திரவாதம் செய்ய துணிஞ்சிட்ட நீ, அதனால நான் உனக்கு விரோதமாய் என் கரத்தை நீட்டுவேன், என் பிள்ளைக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணின அவ்வளவுதான் சொல்லி ஒரு எச்சரிப்பு கொடுத்தார் பாருங்க. பயந்து நடுங்கிட்டாராம். இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, பிசாசுகளும் கூட நடுங்கு பண்ணுகிற ஒரு கடவுள் சொல்லி அதோடு அறிந்து கொண்டாராம், இவர் தான் மெய்யான ஆண்டவர், வல்லமை உள்ளவனை அறிந்து என் மகளை அழைச்சிட்டு வந்து இப்ப நாங்க குடும்பமா இயேசு ஏற்றுக்கொண்டோன்னே. பார்த்தீங்களா, அவர் பிரித்து எடுத்து நீ ஏன் பிள்ளைன்னு சொல்லிட்டா உலகத்தின் மந்திரவாதம் கூட தொட முடியாது, பிசாசின் கிரியைகள் தொட முடியாது. ஆண்டவர் வந்து நிற்பாரு, என் பிள்ளைய தொடாத, என் மகளை தொடாதேன்னு சொல்லி. அதுதான் ஒரு பெரிய பாக்கியம். நீங்க இயேசுவோடு இருந்தீங்கன்னா உலகத்தை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டு இயேசுக்கு சொந்தமானவர்கள். அப்படி இருதயத்துல கைவங்க, இயேசுவே நான் உம்முடைய பிள்ளை, நீங்க எனக்கு சொந்தம், நான் உங்க சொந்தம். எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த உலகத்துல எந்த பிசாசின் கிரியைகளும் பொல்லாத மனிதருடைய காரியங்களை என்னை சேதப்படுத்த முடியாது. என் கூட இருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற.